Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்லா சுட சுட இட்லிக்கு நல்ல காரசாரமான ஹோட்டல் ஸ்டைலில் தக்காளி சட்னி எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காமல் வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலர் சிம்பிள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இந்த சட்னி எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். சட்னி செய்ய ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணி அடுப்பில் ஒரு வானல் வச்சுக்கலாங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இது கூட ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். அதே ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் போல் கடலைப்பருப்பு சேர்த்தலாம். இது ரெண்டும் பொரிஞ்சதும் இது கூட ஒரு கால் டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்தலாம். அடுத்து இது கூடவே பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கோங்க, அது சேர்த்தலாம். காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகா சேர்த்தலாம். இந்த பச்சை மிளகாவில் பார்த்தீங்கன்னா காரம் அதிகமாக இருக்கிறதுனால நான் ரெண்டு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிடலாங்க. வெங்காயம் நல்லா வதக்கிட்டு இது கூட நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துடலாம். பூண்டு சேர்த்துட்டு பூண்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கிடலாம். பூண்டு ஓரளவுக்கு நல்லா வதக்கிட்டு இது கூட பெரிய சைஸ் தக்காளி நாலு சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி கூட கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி சேர்த்துடலாம். இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் புளி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினாலாம் நல்லா வதங்கி வரட்டுங்க. அது வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு அடுப்பு லோ ஃப்ளேமில் ஹை ஃப்ளேமில் மாற்றி வச்சு நல்லா வதக்கிடலாம் இதை. இந்த தக்காளி சட்னி பார்த்தீங்கன்னா சப்பாத்தி அது மட்டும் இல்லைங்க, இடியாப்பம் செஞ்சிங்கன்னா நீங்கள் இடியாப்பத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம ஆற வச்சிடலாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, டின்னருக்கு ஒரு தக்காளி சட்னி செய்யணும்னா நீங்கள் இந்த சட்னி செய்யலாங்க.
வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலர் சிம்பிள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள்.
இந்த வெங்காயம் தக்காளியெலாம் நல்லா ஆறிடுச்சுன்னா அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்தலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா காற்று போகாத ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு ரெண்டு நாள் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டாலும் இந்த சட்னி நல்லா இருக்குங்க, கெட்டு போகாது. சட்னி நல்லா அரைச்சி முடிச்சதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் சேர்த்தலாம். தண்ணி அதிகமாக சேர்க்காம ஒரு அரை டம்ளர் மட்டும் ஜாரில் சேர்த்து ஜார் அலசி அந்த தண்ணி இதில் சேர்த்தலாம். நம்ம எப்பயுமே தாளிக்கிற மாதிரி எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாலாம் சேர்த்து தாளித்து இதில் சேர்த்துடலாங்க. தாளிப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. நல்லா சுட சுட இட்லிக்கு இந்த தக்காளி சட்னி வச்சிங்கன்னா எத்தனை இட்லி சாப்பிட்டாலுமே பத்தாதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த சட்னி பார்த்திங்கன்னா ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம ஹோட்டலில் பணியாரம் இட்லிலாம் வாங்கும்போது ஒரு தக்காளி சட்னி கட்டி தருவாங்களோ அந்த டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற டெய்லி வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.